Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அடிக்கடி இந்த இடத்துல வலிக்குதா? அப்ப மூளையில் கட்டி இருக்குன்னு அர்த்தம். ஜாக்கிரதை. தற்போது உலகெங்கிலும் மூளைக்கட்டியால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதுவும் இந்த மூளைக்கட்டியானது குழந்தைகள் மற்றும் இளம் பருவனத்தினரிடையே அதிகம் காணப்படுவதாக சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதுவும் அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டியின் தலைமையிலான மத்திய மூளைக்கட்டி பதிவேட்டின் புள்ளிவிவரங்களின்படி, கடந்த 5 ஆண்டுகளில் மூளைக்கட்டி வழக்குகளானது 0.5 முதல் 0.7% அதிகரித்துள்ளது. அதுவும் இந்த மூளைக்கட்டி வயதானவர்களிடையே குறைவாகவும், இளம் பருவனத்தினரிடையே அதிகமாகவும் காணப்படுவது தெரிய வந்துள்ளது. இந்த மூளைக்கட்டியின் அறிகுறிகள் குறித்து நிறைய பேருக்கு இன்னும் சரியாக தெரியவில்லை. இப்படி தெரியாமல் இருப்பதால் முற்றிய நிலையில் மூளைக்கட்டியை கண்டுபிடித்து, சில சமயங்களில் அதை சரிசெய்ய முடியாமல் உயிரை இழக்க நேரிடுகிறது. எனவே மூளைக்கட்டியால் ஏற்படும் மரணத்தை தவிர்க்க, அதன் ஆரம்ப கால எச்சரிக்கை அறிகுறிகளை ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். மூளைக்கட்டி என்றால் என்ன? மூளைக்கட்டி என்பது மூளையில் உள்ள செல்களின் அசாதாரண வளர்ச்சியால் ஏற்படும் கட்டிகளை குறிக்கிறது. இந்த கட்டிகளானது தீங்கு விளைவிக்கும் புற்றுநோய் கட்டிகளாகவோ அல்லது தீங்கற்ற கட்டிகளாகவோ இருக்கலாம். இருப்பினும் மூளைப்பகுதியில் எந்த வடிவில் கட்டி இருந்தாலும் அது ஆபத்தானவை என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் மூளையைச் சுற்றியுள்ள மண்டை ஓடு மிகவும் கடினமானது மற்றும் இந்த பகுதி ஒரு தடை செய்யப்பட்ட பகுதியும் கூட. இந்த பகுதியில் எந்த ஒரு செல்கள் அசாதாரண வளர்ச்சியை அடைந்தாலும் அது மூளையில் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதுவும் மூளையில் கட்டிகள் வளரும் போது அது மிகுந்த அழுத்தத்தை கொடுத்து மூளையின் செயல்பாட்டை பாதிப்பதோடு, ஒரு கட்டத்தில் அது உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். இந்த மூளைக்கட்டிகளை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிகிச்சை மேற்கொண்டால் எளிதில் அகட்டி உயிர் சேதத்தை தடுக்கலாம். மூளைக்கட்டிகளின் அறிகுறிகளானது கட்டி இருக்கும் இடம் மற்றும் அளவை பொறுத்தது. இப்போது மூளையில் கட்டிகள் இருந்தால் வெளிப்படும் சில ஆரம்பகால எச்சரிக்கை அறிகுறிகளை காண்போம். தலைவலி. மூளையில் கட்டிகள் இருந்தால் வெளிப்படும் மிகவும் பொதுவான அறிகுறி தலைவலி. அதுவும் இந்த தலைவலியானது அடிக்கடி வருவதோடு தீவிரமாகவும் தொடர்ச்சியாகவும் நீடித்திருக்கும். தற்போது தலைவலி ஒரு பொதுவான பிரச்சனையாக இருப்பதால் நிறைய பேர் அதை புறக்கணித்து விடுகிறார்கள். ஆனால் மூளையில் கட்டி இருந்தால் சந்திக்கும் தலைவலியானது காலையில் எழுந்ததும் மோசமாக இருக்கும் மற்றும் தூங்கும் போது ஏற்படும்.
இது தவிர இருமல், தும்மல் அல்லது உடற்பயிற்சியின் போது மோசமாக இருக்கும். பார்வையில் மாற்றம். உங்களுக்கு திடீரென்று பார்வையில் மாற்றம் தெரிகிறதா? அதாவது உங்கள் பார்வை சற்று மங்கலாகவோ அல்லது உருவங்கள் இரண்டாகவோ தெரிவது போன்று உள்ளதா? அப்படியானால் உங்களுக்கு மூளையில் கட்டி இருக்க வாய்ப்புள்ளது. நிபுணர்களின் கூற்றுப்படி, சில மூளைக்கட்டிகள் பார்வை பிரச்சனைகளை அல்லது பார்வை இழப்பை கூட ஏற்படுத்தும். எனவே இந்த அறிகுறியிலும் கவனமாக இருங்கள். குமட்டல் மற்றும் வாந்தி. குமட்டல், வாந்தி போன்றவை பல காரணங்களால் ஒருவருக்கு ஏற்படலாம். இருப்பினும் அரிதான நேரங்களில் இவ்விரண்டும் மூளையில் உள்ள கட்டிகளின் அழுத்தத்தினால் கூட ஏற்படலாம். எனவே தலைவலியுடன் இவ்விரண்டு அறிகுறிகளையும் ஒருவர் அடிக்கடி சந்தித்தால், உடனே மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. வலிப்பு. மூளையில் கட்டிகள் வளர்ந்தால், அது மூளையின் இயல்பான செயல்பாட்டை சீர்குலைத்து வலிப்பு ஏற்பட வழிவகுக்கும். ஒருவருக்கு வலிப்பு தாக்கங்கள் பல்வேறு காரணங்களால் ஏற்படலாம் என்றாலும், இளைஞர்களுக்கு இப்படி அடிக்கடி ஏற்பட்டால் நரம்பியல் சோதனையை மேற்கொள்வதோடு மூளையையும் பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். பலவீனம் அல்லது உணர்வின்மை. மூளையில் வளரும் அசாதாரண கட்டிகளானது மோட்டார் நரம்பியல் பாதைகளை பாதிக்கின்றன. இதனால் உடலின் சில பகுதிகள் பலவீனமாவதோடு சில சமயங்களில் உணர்ச்சியின்றியும் இருக்கச் செய்கின்றன. எனவே உங்களுக்கு அடிக்கடி உடலின் சில பகுதிகள் உணர்வின்மையுடன் இருப்பதை அனுபவித்தால், உடனே மருத்துவரிடம் இது குறித்து தெரிவியுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.